Pebbles Tamil.
Hi hello welcome back to Pebbles Tamil channel viewers. நம்மளோட சேனலில் நிறைய வீடியோஸ் பார்த்துருப்பீங்க, நிறைய சுற்றுலாத்தலங்களை பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி நான் வந்திருக்கிறது இந்த கொல்லிமலைக்கு தாங்க. கொல்லிமலையில் சுற்றி பார்க்கறதுக்கு நிறைய நீர்வீழ்ச்சிகள் இருக்குது அண்ட் அர்ப்பலீஸ்வரர் கோயிலும் இருக்குது. அந்த கோவிலேருந்து ஜஸ்ட் டூ த்ரீ கிலோமீட்டர்ஸ் டிஸ்டன்ஸில் இருக்கிறது தான் நம்ம கண்ணா கார்டன். கொல்லிமலையில் நீங்கள் வந்தால் ஸ்டே பண்ணுறதுக்கு ஒரு சூப்பரான ரெசார்ட் தாங்க இந்த கண்ணா கார்டன். இங்கே உங்களுக்கு லக்ஸரி ரூமும் இருக்குது, ப்ரீமியம் ரூமும் இருக்குது, சூப்பர் டீலக்ஸ் ரூம் கூட இங்கே உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. வாங்க நம்ம இங்கே இருக்கிற சூப்பர் டீலக்ஸ் ரூமையும் பார்க்கலாம். அண்ட் அது மட்டும் இல்லை, நீங்கள் இங்கே வந்து தங்கும்போது உங்களுக்கு என்னெல்லாம் ஃபெசிலிட்டிஸ் கிடைக்குதுன்றதையும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க. ஓகே வியூவர்ஸ், இங்கே உங்களுக்கு லக்ஸரி ரூமும் இருக்குது, சூப்பர் டீலக்ஸ் ரூமும் இருக்குது. நம்ம இப்போ பார்க்க போகிறது சூப்பர் டீலக்ஸ் ரூம் தான். வாங்க, ஒரு ரெண்டு பேர் தங்குற மாதிரியான ஒரு சூப்பரான ரூம் தாங்க இங்கே உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. நியூ ஒன், சான்ஸே இல்லை, ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. ஃபர்ஸ்ட்டு உங்களுக்கு இந்த விண்டோஸோட ஸ்டைல் ஆகட்டும், சுவிட்ச் பாக்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா நியூ ஒன், க்ளீன் ரூம், சூப்பரான பெட்டு, வா நல்லா சூப்பர் குஷனில் இருக்குது, நியூ ஃபேன், இந்த லைட்டிங், அட்மாஸ்பியர் வந்து உண்மையிலேயே சான்ஸே இல்லை, ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. Clean room, no smoking. Smoke பண்ணுறதுக்கு உங்களுக்கு தனியாக ஒரு தனி பிளேஸே கொடுத்துருக்காங்க. அது உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருக்குது. ஈவினிங் எப்படியோ சிக்ஸ் தேர்ட்டிக்கு மேலே வெளியே சுற்ற மாட்டீங்க, ரூமுக்கு வந்துடுவீங்க. ரூமுக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு கேபிள் டிவி இருக்குது. அண்ட் அது இல்லாமல் அதோட அட்மாஸ்பியர் ரொம்பவே சூப்பராக இருக்குது. வாவ், இங்கே மிரர் பாருங்களேன், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. சான்ஸே இல்லை. குவாலிட்டியான பெட்டு, குவாலிட்டியான பெட்ஷீட், குவாலிட்டியான ஒரு வார்ட்ரோபும் இங்கே உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு தேவையான ட்ரெஸ்ஸஸ்லாம் வச்சுக்கலாம். உட்டன் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. லைட்டிங் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. வாங்க பாத்ரூம் டூர் பார்க்கலாம். ஒரு சூப்பரான வெஸ்டர்ன் டாய்லெட் இருக்குது. மார்னிங் நீங்கள் குளிச்சுட்டு போகிறதுக்கு ஹீட்டர் இருக்குது. சூப்பரான வாஷ் பேஷன், New ஒன்ங்க சூப்பராக இருக்குது. சூப்பர் டீலக்ஸ். ஒரு two members couples family members ஆகட்டும் வந்து என்ஜாய் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல ரெசார்ட்னே சொல்லலாம். இப்போ வாங்க இந்த ஓனர்கிட்டே நம்ம வேறு என்னென்ன ரூம்ஸ் இருக்குது, என்ன சார்ஜஸ் பண்ணுறாங்க, நீங்கள் வந்தீங்கன்னா எப்படியெல்லாம் என்னென்ன ஃபெசிலிட்டிஸ்லாம் இங்கே என்ஜாய் பண்ணலாம், டூரிஸ்ட் பிளேஸ் வைஸ் அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஸ்பைசி வைஸ் எல்லாம் என்னென்ன இருக்குன்றத இந்த ஓனர்கிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ரூமில் உங்களுக்கு ஏன் நோ ஸ்மோக்கிங் கொடுத்தாங்கன்னு தெரியுதா? இங்கே உட்காந்துட்டு நீங்கள் ஃப்ரீயாக என்ஜாய் பண்ணலாம். அண்ட் அது மட்டும் இல்லை, நல்லா ஃப்ரீயாக பேசுகிறதுக்கு ஒரு நல்ல ஒரு ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. மேலே ஃபேன் இருக்குது. ஜாலியாக உட்காந்துட்டு என்ஜாய் பண்ணுறதுக்கு ஒரு சூப்பரான பிளேஸ். அது மட்டும் இல்லை, ஈவினிங்கில் உங்களுக்கு என்ஜாய் பண்ணுறதுக்கு ஃபயர் ஃபுட்டும் இருக்குது. ஓ இங்கே மலை பிரதேசன்றதுனால அதிகமாக குளிராக தான் இருக்கும். ஏசி மேக்ஸிமம் தேவைப்படாது. குளிர் அதிகமாக இருந்துச்சுன்னா நீங்கள் ஃபயர் வுட்டும் இருக்குது, அதுலேயும் நீங்கள் போய் ஹீட் பண்ணிக்கலாம். மற்றபடி உங்களுக்கு சர்வீஸ் வைஸ் இங்கே எல்லாமே உங்களுக்கு அவங்களே கொடுத்துருவாங்க. இப்போ வாங்க நம்ம பார்க்கலாம். கண்ணா கார்டனில் பார்த்தீங்கன்னா நீங்கள் எப்படியுமே இந்த kollimali Hills வரும்போது காரில் தான் வருவீங்க. உங்களுக்கு கார் நிறுத்துறதுக்கு நிறைய ஸ்பேஸ் இங்கே உங்களுக்கு அவைலபிளாக தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இங்கே மேலே டெரஸ் எல்லாமே இருக்குங்க. அங்கேயும் நீங்கள் உட்காந்து உங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். அந்த அளவுக்கு ரொம்பவே சூப்பரான இடமா இருக்குது. I love Kolli Hills. இங்கே லக்ஸரி ரூம்ல எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போது உண்மையிலே ரொம்ப சூப்பராக இருக்குது. மேக்ஸிமம் சின்ன சின்ன ஆல்ட்ரேஷன் தான் இருக்கும். இப்போ கஸ்டமர்ஸ் இருக்கிறதுனால என்னால் இப்போ உள்ளே போக முடியாது. இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க ஃபயர் கேம்ப். இங்கே உங்களுக்கு பனிக்காலத்தில் நீங்கள் வரும்பொழுது அதிகமான குளிர் இருந்ததுன்னா நீங்கள் ஃபயர் கேம்ப் போட்டு ஃபேமிலியோடவோ ஃப்ரெண்ட்ஸோடவோ செம்மையாக என்ஜாய் பண்ணலாம். I love Kolli Hills new one. உண்மையிலேயே சான்ஸே இல்லைங்க, சூப்பராக இருக்குது. இப்போது வாங்க இந்த ஓனர்கிட்ட கேட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த ரூம்ஸோட ரேட் எல்லாமே நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதை பார்த்து யூஸ் பண்ணிக்கிங்க. வாங்க கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஓகே வியூவர்ஸ், இந்த கண்ணா கார்டன் ரெசார்ட்டுக்குள்ளே நம்ம வந்தோம். ரூம்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இப்போது கண்ணா கார்டனோட ஓனர் நம்ம கூடவே இருக்காரு. அவர்கிட்டே இந்த ரெசார்ட் எங்கே இருக்குது, நீங்கள் எப்படி அப்ரோச் பண்ணுறது, நீங்கள் kollimali வரும்போது எப்படி தங்குறதுன்றது எல்லாமே நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சார் வணக்கம், உங்கள் பேர்?
வணக்கம் சார். சார் என்னுடைய நேம் வந்து பார்த்தீங்கன்னா சிவபிரசாந்த் சார்.
ஓகே
நம்ம ரெசார்ட் வந்து பார்த்தீங்கன்னா நியர்பை கொல்லிமலையில் லொக்கேட் ஆகிருக்கு.
ஓகே
நம்ம ப்ராப்பர்ட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா ஆகாயகங்கை வாட்டர் ஃபால்ஸ், நம்ம ஃபால்ஸ், மாசிலா ஃபால்ஸ் இது எல்லாமே வந்து ஃபைவ் கிலோமீட்டருக்குள்ளேயே லொக்கேட் ஆகிருக்கு. ப்ளஸ் மூணு டெம்பிள் இருக்குது நம்ம அதில். அரப்பளீஸ்வரர் கோயில், மாசி பெரியண்ண சுவாமி கோயில், எட்டுக்கையம்மன், மூணு டெம்பிள் வந்து நம்ம நியர்பை இருக்குது. சொல்லப்போனால் நம்மளது வந்து பார்த்தீங்கன்னா deluxe room and super deluxe luxury three டைப்ஸில் நம்ம வந்து ரூம்ஸை நம்ம இதில் அவைலபிளாக இருக்குது.
okay
Family rooms, but couples rooms, bikers இந்த மாதிரி இதுக்கும் நம்ம அக்காமடேஷன் பண்ணி தந்துட்டுருக்கோம். நம்மள அம்யூனிட்டிஸ்னு வந்து பார்த்திங்கன்னா mineral water bottle, wifi plus breakfast இதெல்லாமே கொடுத்துட்ருக்கோம். ஆர்டர் பேஸில் டின்னர்ஸ் ரெடி பண்ணி தந்துட்டுருக்கோம். இதில் வெஜ்ஜு நான்வெஜ் எது வேணாலும் ஹோம்மேட் டைப்பில், அதாவது நம்ம கொல்லிமலையிலே விளையக்கூடிய ஸ்பைசஸில் அதுலேருந்தே நம்ம மண்பானையில் ரெடி பண்ணி தந்துட்டுருக்கோம்.
super
already நம்மளது ஓனாக வந்து பார்த்திங்கன்னா ஸ்பைஸ் ஷாப் ஒன்று இருக்குது, கொல்லிமலை இயற்கை அங்காடின்னு சொல்லி நம்மளை ஓன் ஷாப் ஒன்று இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து ஒரு டுவெண்ட்டி இயர்ஸாக நாங்கள் ரன் பண்ணிகிட்ருக்கோம் ஸ்பைசஸ் ஷாப்.
இந்த ஃபீல்டு வந்து ரெசார்ட் ஃபீல்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம லாஸ்ட் இப்போ ஒன் இயராக நம்ம ரெசார்ட் ஃபீல்டு இருக்கோம். இது வந்து ஒன்லி நம்ம ஸ்பெசிஃபிக்காக செலக்ட் பண்ணி ஃபேமிலி மட்டும் கொடுத்துட்ருக்கோம். நம்ம கொல்லிமலையிலேயே வந்து பார்த்திங்கன்னா ஃபேமிலி ரெசார்ட் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா கண்ணா கார்டன் kollihills அப்படின்னு டைப் பண்ணாவே உங்களுக்கு தெரிஞ்சிடும். நம்மளது வந்து only family best accommodation and secure property பார்த்தீங்கன்னா நம்ம கண்ணா கார்டன் தான். அது இல்லாமல் நம்மளுடைய வியூவர்ஸ் யார் வந்தாலும் கம்பல்சரி நம்ம pebbles channel viewers அப்படின்னு நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா உங்களுக்கு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் ஆஃபர் பண்ணித்தரோம். இது நம்ம வியூவர்ஸ்க்காக நாங்கள் ஸ்பெஷலாக பண்ணித்தரோம். வேறு நீங்கள் ஸ்டே பண்ணலாம், பண்ணாமல் விட்டுறலாம். வேறு இன்கேஸ் எனி டவுட் ஏதாச்சும் kollimali பற்றி தெரிஞ்சுக்கணும், கிளைமேட் எப்படி இருக்குது, நாங்கள் வரலாமா, என்ன டவுட் இருந்தாலும் நீங்கள் ஸ்டே பண்ணால் தான் நாங்கள் ரெஸ்பான்ஸ் பண்ணுவோன்னு இல்லை. உங்களுக்கு எந்த சந்தேகம் இருந்தாலும் எந்நேரமும் நீங்கள் கண்டிப்பாக எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். என்னுடைய நம்பர் கூகுள்லையும் இருக்கும். ப்ளஸ் வேணும்னாலும் நானும் சொல்லிடுறேன், seven eight one two eight five three five six five இந்த நம்பருக்கு நீங்கள் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் எப்போ வேணாலும் என்ன டவுட் இருந்தாலும் kollimali பற்றி இருந்தாலும் எதை பற்றி வேணாலும் kollimali சம்மந்தப்பட்டதில் நீங்கள் என்னை கண்டிப்பாக கண்டெக்ட் பண்ணலாம். ரொம்ப நன்றிங்க.
ஓகே வியூவர்ஸ், நீங்களும் kollimali வரும்போது இந்த கண்ணா கார்டன் வந்து பாருங்க. கிட்டத்தட்ட டுவெண்ட்டி இயர்ஸாக இவங்க கொல்லிமலையிலே தான் இருக்காங்க. இவங்களோட ரெசார்ட் தான் இது. கீழே கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன், கால் பண்ணிட்டு ரூம் புக் பண்ணிட்டு நீங்கள் வந்து செம்மையாக என்ஜாய் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம எங்களோட pebbles Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
நெடுங்கடலும் தன் நீர்மை குன்றும் தடிந்தெழிலி தான் நல்காதாகிவிடின். கடலில் உள்ள நீர் ஆவியாகி மேகமாகின்றது. அந்த மேகம் மழை தராவிட்டால் மிகப் பெரிய கடலும் வளம் குன்றிப் போகும்.
Pebbles Tamil.